Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா most wanted coin necklace designs தான் பார்க்க போகிறோம். இந்த காயின் டைப் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே மோஸ்ட் டிமாண்டடான ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இந்த காயின் நெக்லஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ்லையும் போட்டிருந்தேன், இப்போ வீடியோலையும் போடுறேன். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் வந்திருக்கு. அகைன் ரீஸ்டாக் வர லேட் ஆகும். கிடைச்ச ஸ்டாக் எவ்வளோ கிடைச்சிருக்கோ அது மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் காயின்லேருந்து த்ரீ காயின் ஃபோர் காயின் எல்லாமே வந்து ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்த பின்னாடி தான் அடுத்தது புக் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு லிமிடெட் கலெக்ஷன், இந்த காயின் நெக்லஸ் மட்டும் ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ போட போகிறேன். ஓகேங்களா? எல்லா வீடியோக்கும் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த காயின் இயரிங்ஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய காயின் இயரிங்ஸ் சூப்பரான ஒரு கலெக்ஷன். மேலே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த காயின் வந்து நல்லா கொஞ்சம் பார்வையாக பெரிய சைஸாகவே வந்துடும். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துடும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து கலர் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபார்மிங் கிடையாது, மைக்ரோ பிளேட்டட். மைக்ரோ பிளேட்டட்லேயே பார்த்தீங்கன்னா இது மட்டும் டல் கலர் கொண்டு வந்திருக்கும். இது மட்டும் மேட் ஃபினிஷிங். இதெல்லாம் நீங்கள் ஒன் இயர் கேரண்டியோடு யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஃபார்மிங்லாம் நம்ம டெய்லி யூஸ்க்கு வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் தாராளமாக இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு பயன் யூஸ் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க டெய்லி மாற்றி மாற்றி இந்த மாதிரி நெக்லஸ்லாம் சிம்பிளாக வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளான ஒரு கலெக்ஷன் இது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் ஃபேட் ஆகாது, குவாலிட்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளே ஒன் இயர் கேரண்டி தாராளமாக கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். லுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்மிங் மாதிரியே உங்களுக்கு அந்த கோல்டு லுக்கில் வந்துடும். கண்டிப்பாக ஃபார்ம் மைக்ரோ பிளேட்டட் அப்படிங்கிறதுனால ரொம்ப லுக் வைஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கும், நீங்கள் நினைக்க தேவையில்லை. அந்த லுக்குமே அப்படியே அந்த கோ ஃபார்மிங் ஈக்குவலாக தான் அந்த பாலிஷ் போட்டு கொண்டு வந்திருக்கும். அதனால வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இதுதான். கண்டிப்பாக இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் காயின் செயின் தான். இது வந்து ஷார்ட் செயினாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி செயினும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே பால் செயினில் வந்துடும்.
ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம். அந்த அளவுக்கு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் ரொம்ப நீட்டாக இருக்கும். பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கனால எல்லாருமே வியர் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபினிஷிங் எல்லாமே. அதில் ஒரு கொஞ்சம் பெரிய காயின் கொடுத்து ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஷார்ட் செயின் லென்த்து தான் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான த்ரீ காயின் நெக்லஸ் தான். இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ காயினில் அப்படியே கோல்டு வியர் பண்ணும்போது கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் வரக்கூடிய அப்படியே கேரளா பேட்டர்னை தான் அப்படியே ரெப்ளிகா பண்ணி செஞ்சுருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். த்ரீ காயின் அட்டாச்சாக வந்துடும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அட்டிகை டைப்பில் வியர் பண்ணுறதுக்கும் நெக்லஸ் டைப்பில் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆன்லைனில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சேம் அதே நெக்லஸ் டைப்பு தான், அதே பாலிஷில் தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் மட்டும் சேம் அதே ப்ரைஸ் நம்ம கொடுக்க போகிறதுல பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ காயின்லேயே இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன்லாம் ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு மேலே வந்து ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. டூ லைன் பட்டை செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து நெக்லஸ் டைப்பில் வேர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்லஸ் டைப்லையும் கொஞ்சம் இறக்கி ஷார்ட் செயின் டைப்லையும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். மிடில் லென்த்லையும் வேர் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி உங்களுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே நீட்டாக யூனிக்கான பேட்டர்ன். சிம்பிளாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், கோல்டு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே வந்து லக்ஷ்மி உங்களுக்கு ஹார்ட் அண்ட் ஹார்ட் டிசைன் வந்து நடுவில் லக்ஷ்மி வர மாதிரி பேட்டர்ன். இது வந்து மேட் லுக்கில் கொண்டு வந்திருக்கோம். அப்படியே ஃபார்மிங் மாதிரியே இருக்கும். பார்க்க வந்து வித்தியாசமே தெரியாது. அப்படியே ஃபார்மிங்கில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். திருப்பி ஸ்டாக் வர லேட் ஆகும். அதனால உடனே இப்போதைக்கு தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காயின்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து அதோட லென்த் வந்துடும். இந்த அளவுக்கு அதோட லென்த் வந்துடும். நீங்கள் வந்து மிடில் ஹாரம் லென்த்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பேக் செயின் அட்டாச் பண்ணியிருப்போம். அதனால மிடில் இந்த மாதிரி மிடிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்தை ஒட்டி நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான யூனிக்கான மோஸ்ட் வாண்டட் நெக்லஸ் இது. மோஸ்ட் வாண்டட் செயின் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய காயின் நெக்லஸ் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. எத்தனை காயின் வருது பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மல்டி பர்பஸாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒட்டியானமாக கூட ஒரு கிட்ஸு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய ஐட்டம், ஃப்ளெக்சிபிளாக நல்ல கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். பார்க்க வந்து ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும், ரொம்ப மேட் லுக்கில் இருக்காது. நம்ம நார்மல் ஃபினிஷிங்லேயே அப்படியே சேம் கோல்டு மாதிரியே ஃபினிஷ் பண்ணியிருக்க ஐட்டம். இதோட ப்ரைஸும் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான், just six double nine plus shipping, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த இயரிங்ஸ் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு இயரிங்ஸ், அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன், கோல்டில் சேம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன். மேலே வந்து ரூபி ஸ்டோனோடு உங்களுக்கு கொடு ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்கனால ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைட் ஸ்க்ரூ வந்து நல்ல லைட் வெயிட்டரில் நல்ல பார்வையாகவும் இருக்கும். வெயிட் இருக்காது, பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். இதோட price just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு காயின் ஐட்டம் மட்டும்தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஒரு நாலஞ்சு டிசைன் தான் காமிச்சிருக்கேன், பட் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.